நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இப்போ நம்ம எந்த வலையை பற்றி பார்க்க போகிறோன்னா, மணி வலை எப்படி கட்டுறது அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த வலை எவ்வளோ நீட்டு, அந்த வலை வந்து எவ்வளோ ஹைட்டு, அது நம்ம எப்படி ஈயம் போடுறோம், ஒரு அடிக்கு ஒரு ஈயம் எப்படி போடுறோம், எப்படி அளந்து போடுறோம், மேலே வந்து அதே மாதிரி ஒரு அடிக்கு ஒரு தக்கையோ இல்லை ரெண்டு அடிக்கு ஒரு தக்கையோ எப்படி நம்ம அதை அளந்து போடுறதுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மணி வலை இது வந்து கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாதாரண ஒரு வேலை மாதிரி கிடையாது, உடு வேலை மாதிரி வேலைலாம் கிடையாது. மணி வலை கட்டுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு வேலை, புரியுதுங்களா? எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு இருக்குது. மணி வலைக்கு பொறுத்த வரைக்கும் கீழே ஒரு கணக்கு இருக்குது, மேலே ஒரு கணக்கு இருக்குது. அதுபடி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து வலை வந்து கட்ட போகிறோம். கட்ட தெரியாத நண்பர்கள் யாருன்னா இருந்தால் வீடியோ பார்த்து கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்து கற்றுக்குங்க. ரேர் வீடியோ, நான் எப்போயாச்சும் ஒரு டைம் தான் எடுத்து போடுவேன். இப்போ ஃப்ரீயாக இருக்கிறதுனால எடுத்து போடுறேன். அதாவது இப்போ ஒருத்தர் நேற்று தான் காசு அனுப்பிச்சார், நேற்று நைட்டு. இன்றைக்கே வலை கட்டி நம்ம அவருக்கு இன்றைக்கே கொரியர் பண்ணணும், ஓகேங்களா? அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் மணி வலை எப்படி கட்டுறதுன்றதை. நீங்களும் கட்டி நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ நம்ம மணி வலை எப்படி கட்டலான்றதை பார்க்கலாம். எடுங்க அந்த மணியை பிடிங்க. துர்கா நீ வா, இந்த மணியை பிடி வா. நண்பா பாருங்கள், இந்த வலை வந்து எவ்வளோ ஹைட்டு இருக்குதுன்றதை நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம். வலி அந்த கயிறை உனக்கு கொஞ்சம் அந்த கயிறு அந்த பக்கம் தள்ளு, டைல்ஸு கணக்கு வரட்டும். புச்சா நண்பா இங்கே பாருங்கள், இந்த டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு டைல்ஸு. இந்த டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு டைல்ஸ் இது, ஓகேங்களா? ஒரு அடிக்கு ஒரு டைல்ஸ் இது. இப்போ இது நம்ம வலை வந்து ஹைட்டு வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19. ஓகேங்களா? 19ஆ? 19 அடி. நம்ம இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பார்த்துக்குங்க. வலை வந்து 19 அடி வருது. அதாவது இன்னும் வலிச்சோம் அப்படின்னாக்கா 20 அடி வந்துடும். இது பாருங்க, வலையோட சுருக்கத்தை பாருங்க. வலை வலிங்க, இன்னும் கொஞ்சம் வலிமா. நீ வலை இங்கே கொத்தா பிடிச்சினுக்கிறியாண்ணா?
இல்லை இல்லை.
அதுதான் கொத்து தான் அது. வலையை வந்து அப்படி பிடிக்கணும், ஒரே கண்ணில் பிடிக்கணும், கரெக்டாக அந்த கோட்டில் பிடிக்கணும்.
ம்.
கோட்டில் பிடிச்சா அப்படி இன்னும் கொஞ்சம் விடு, இன்னும் கொஞ்சம் விடு, புரியுதா? இப்போ வலிமா. இப்போ எப்படி வந்தது 20 அடி? இங்கே பாருங்க நண்பா, அதே தான் வலை வந்து கையில் வந்து அவங்க கும்பல் கும்பலாக பிடிச்சிட்டுக்கிறாங்க.
இந்த பாருங்கள், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. இப்போ கரெக்டாக வந்துங்களா? அதை பிடிச்சி வச்சுருந்தாருங்களா? கரெக்டாக 20 அடி வலை. இந்த வலையோட ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 20 அடி வலை. இப்போ நம்ம இந்த நீட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து 60 அடி கேட்டுருக்கிறாரு. புரியுங்களா? 55 அடியிலிருந்து 60 அடி வரைக்கும் வரும். இந்த வலை நம்ம இப்போ எத்தனை அடி வருதுன்றதை நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம் நண்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வலை வந்து 60 அடி இருக்குதா இல்லை 55 அடியிலேருந்து 60 அடி வரைக்கும் வரணும். நமக்கு இது எத்தனை அடி வருதுன்னு பார்க்கலாம். அந்த பாருங்க, கொஞ்சம் வலை நம்ம விட்டுறோம். கொஞ்சம் வலை விட்டுட்டு இந்த பாருங்க, ஒரு அடி டைல்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1.5 அடி இப்போ நம்ம வைக்கணும். இப்படி 1.5 அடி வச்சா தான் நமக்கு இந்த நம்ம ஒரு அடியில் வந்து நிப்பாட்ட முடியும். அப்போ நமக்கு இவ்வளோ சுருக்கம் வந்து இருக்கும். புரியுதுங்களா? இந்த 1.5 அடி நிப்பாட்டினாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சுருக்கம் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதுதான் நம்ம 1.5 அடிக்கு வச்சோம்னாக்கா ஒரு அடியில் வந்து ஈயம் போடணும். இங்கே ஒரு ஈயம், இங்கே ஒரு ஈயம், அது மாதிரி 1.5 அடிக்கு ஒரு ஈயம், அப்படி தான் நம்ம வந்து போடணும். கரெக்டாக எடுக்கிறியா? நான் காட்டுறதெல்லாம் எடுக்கணும். என்ன இப்போ நம்ம 1.5 என்ன சார் சார்? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்க, 1.5 அடிக்கு வச்சு இப்போ நம்ம இது எத்தனை அடி வருதுன்னு பார்க்குறோம். 1.5 அடி வச்சா தான் நம்ம ஒரு அடிக்கு வந்து நிற்கும். புரியுது நான் சொல்கிறது? 1.5 அடி வைக்கணும், ஒரு அடியில் வந்து நிற்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம 1.5 அடி வச்சாச்சு. இது 1, இப்போ பாருங்கள், 2 3 4 5 6 7. ஏந்துக்கோ, கட் பண்ணிட்டு அந்த இதில் அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு ஏந்துக்கணும். 7 8 9 10 11 12 12 13 13 14 15 16 17 18 19 20. ஸ்டாப் பண்ணு.
52, 53, 54, 55, 56, 57, 58, 59, 60. 60 அடி வந்து ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓகேங்களா? ஒரு அடி எக்ஸ்ட்ரா இருக்கும். இது வந்து நம்ம லாஸ்ட்டில் வந்து இது கயிறு இப்படி சேர்த்து நம்ம கட்டுறது. இது வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். இது வந்து கயிறு சேர்த்து கட்டுறது. ஆமாம், 60 அடி வருது. இப்போ நம்ம வலை வச்சு கட்டுறோம்னு வச்சிங்களா, இது 1.5 அடி வச்சு கட்டும் போது நம்ம கரெக்டாக இது 1.5 அடி தான் வைக்கணும்னு கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமயம் வந்து 1.75 அடி வந்துடும். இந்த வலை சுருக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா 1.75 அடி வந்துடும். நம்ம அதே வச்சு கட்டிடுவோம். இப்போ நம்ம கட்டும் போது பார்த்திங்கன்னா ஒரு அடி 2 அடியிலேருந்து 3 அடி வரைக்கும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. 60 அடி வலை வந்து நம்ம கரெக்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம இப்படி அளக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சமயம் நம்ம கரெக்டாக இங்கே வச்சு அளக்க முடியாது. ஒரு சமயம் வந்து மாறிடும். நம்ம கட்டினா இருந்தோம்னு வச்சிங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் வந்து தெரியாது. நம்ம இப்படி அளக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு சமயம் இங்கே வந்துடும் கை. அப்போ நம்ம போட்டோம் அப்படின்னாக்கா இதில் வந்து பார்த்திங்கன்னா 1.75 அடி வலை வந்து இதில் வந்து போயிடும். வலை எந்த அளவுக்கு சுருக்கமாக இருக்குதோ, ஒரு அடி வலை எந்த அளவுக்கு சுருக்கமாக இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து வலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் ஒரு அடி 2 அடி கம்மியாக இருந்தால் கூட யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அது வந்து ஒரு இதுதான். நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரெக்டாக வச்சு கட் பண்ணி எடுத்துருவோம். அளக்கும் போது ஒரு சமயம் இப்படி வந்துடும். நம்ம இப்படி கையில் தான் வச்சு இப்படி வச்சு அளக்கணும். இந்த டைல்ஸ் தான் எனக்கு கணக்கு, இந்த டைல்ஸ் தான் வச்சு நான் அளப்பேன். அது ஒரு சமயம் இப்படி வந்துடும். புரியுதுங்களா? எப்படியாச்சும் ஒரு 20 அடிக்கு 30 அடிக்காச்சும் அந்த மாதிரி வந்துடும். அப்போ நமக்கு ஒரு அடி 2 அடி இல்லை ஒரு 3 அடி கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால தான் நான் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். நீங்கள் இப்போ 60 அடி, அதாவது 55 அடியிலேருந்து 60 அடி வரைக்கும் வரும் வலை வந்து பார்த்திங்கன்னா. 55 அடியிலேருந்து 60 அடி வரைக்கும் வலை வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக வந்துடும் உங்களுக்கு. ஆமாம், கரெக்டாக 60 அடி வராது, கரெக்டாக 50 அடி வராது. 50 அடியிலேருந்து அந்த 55 அடியிலேருந்து 60 அடி உள்ளே வரும் வலை வந்து பார்த்திங்கன்னா. இப்போ நம்ம இதுக்கு எப்படி வந்து ஈயம் வந்து நம்ம அளந்து காட்டணும் அப்படின்றத இப்போ நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம் வாங்க. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இப்போ நம்ம வந்து வலைக்கு வந்து ஈயம் போட போகிறோம். ஃபஸ்ட்டு இடம் இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஈயம் கட்டியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1.5 அடி வந்து அளவு வந்து வைக்கணும். 1.5 அடி நம்ம அளவு வச்சோம் அப்படின்னாக்கா இந்த இடத்துல நம்ம ஈயம் கட்டுறோம் அப்படின்னாக்கா நமக்கு இவ்வளோ வலை வந்து இதில் வந்து போயிடும், ஈயத்தில் வந்து போயிடும். அதனால் நம்ம இப்படி வலை பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா 1.5 அடிக்குள்ளேயே பிடிக்கணும். புரியுதுங்களா? இதே தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்படி அளக்கும் போதெல்லாம் எக்ஸ்ட்ரா போய்டும் எக்ஸ்ட்ரா போய்டும் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அது இதில் தான் போயிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1.25 அடிக்கு நம்ம வலையை பிடிச்சோம்னாக்கா இந்த பாருங்க, இப்போ இது வந்து 1.25 அடின்னு வச்சுங்களா. இதில் வந்து நம்ம ஈயம் போடுறோம் பாருங்கள்.
ஒரு 20 கிராம் ஈயம், ஒரு 30 கிராம் ஈயம் போடுறோம். இதை பாருங்கள், கயிறு இதில் நோச்சிட்டோம். இதில் ஒரு முடி, அதிலே இன்னொரு முடி போட்டு இப்போ நல்லா டைட் பண்ணிடணும். அப்போ தான் முடி வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் ஜாரி வராது. புரியுதுங்களா? இப்போ நம்ம இந்த பாருங்க, முச்சி எங்கே இருக்குது, வலை இங்கே இருக்குது. இப்போ நம்ம இவ்வளோ தொழுவு போடுறோம்னு வச்சிங்களா, இவ்வளோ வலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். அதுக்கு தான் நம்ம அந்த 1.25 அடியில் 1.25 அடியோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும் நம்ம போடுறது. அதில் வந்து நம்ம போட்டு இந்த மாதிரி டைட் பண்ணோம். ஒரு ஒரு முச்சிக்குமே டைட் பண்ணோம். அது மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் போடும்போதும் டைட் பண்ணணும். இந்த முச்சும் டைட் பண்ணோம், இந்த முச்சும் டைட் பண்ணோம் நல்லா. புரியுதுங்களா? இப்போ நம்ம ரெண்டு ஈயம் கட்டியாயிடுச்சு. இப்போ இது பாருங்கள், கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடியில் வந்து நிற்கும். புரியுதுங்களா? 1.5 அடியில் வந்து இப்போ இது நிற்கும். நம்ம இது கயிறு கோத்தோம் அப்படின்னாக்கா இதில் வந்து நிற்கும். இப்படி ஒரு அடிக்கு ஒரு ஈயம் இப்படி வந்து நிற்கும். ஓகேங்களா? அப்போ நமக்கு இவ்வளோ சுருக்கம் இருக்கும் வலையில். நம்ம இப்படி வச்சு போட்டோம்னா இங்கே வந்து ஈயம் போட்டோம்னாலே அப்பவும் எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. இருந்தாலுமே நம்ம ஒரு அடி ஈயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை அடியை வந்து சுருக்கம் வைக்கணும். அதாவது 1.5 அடி வலை வந்து அதில் வந்து இருக்கணும். அப்போ தான் நமக்கு மீனை வந்து மாட்டிச்சினாலும் விரால் மாட்டினாலும் சுத்தம், கண்டை மாட்டினாலும் சுத்தம். அது பெரிய பெரிய கண்டை மாட்டினா கூட வலை வந்து கீச்சிட்டு போகாது. அதனால தான் நம்ம எப்படி சுருக்கம் வைக்கிறோம். ஓகேங்களா? பாருங்க, போடுறோம், அளவு வைக்கிறோம். இந்த மாதிரி நம்ம 1.5 அடிக்கு ஒரு ஈயம் வச்சு கட்டின்னு போயினே இருக்கிறோம். பாருங்க, நம்ம வலிச்சோம்னாக்கா 1.5 அடிக்கு ஒரு ஈயம் வந்துடும். எப்பவுமே உருளாது. இன்னைக்குன்னு பார்த்தா ஆடுது அப்படியே ஈயம். இதனால தான் ஆடுதோ. இந்த மிஸ்ஸு 1.5 அடிக்கு ஒரு ஈயம் நம்ம வந்து கம்பல்சரி போடணும். இப்படி தான் வந்து வலைக்கு வந்து ஈயம் வந்து போடணும். அடுத்தது தக்கை எப்படி போடுறதுன்றதை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த ஈயெல்லாம் போட்டு முடிச்சுட்டு உங்களுக்கு தக்கை எப்படி போடுறதுன்றதை சொல்கிறேன். பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள் நண்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அந்த ஈயம் கட்டுறதுக்கு நமக்கு ஒரு நாள் ஆயிடுச்சு நண்பா. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது நாள் தான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் தக்கை கட்டுறோம். இப்போ பாருங்கள், அந்த தக்கையை நான் கட்டும் போது பார்த்திங்கன்னா இப்போ வந்து 2 அடிக்கு வந்து ஒரு தக்கை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கட்டுறேன். ஓகேங்களா? அப்போ 2 அடி நம்ம 2 அடிக்கு ஒரு தக்கை வைக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 1.5 அடி அளந்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு 1.5 அடி அளந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தக்கையை வந்து கட்டணுமே.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்படி கட்டும் போது தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 அடி வலைக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 அடி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கம் வந்து நிற்கும். அப்போ நமக்கு மீன் வந்து மாட்டினா கூட அறாது. அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து அதிகமாக எகிரி குச்சி போகாது. மீன் வலையில் முட்டும் போது பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றிக்கும் அந்த சுருக்கத்தில். அதனால நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த மணி வலைக்கு வந்து கொஞ்சம் சுருக்கம் வைக்கணும். அதே சமயத்தில் பெரிய மீன் மாட்டினா கூட அறாது. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு 1.5 அடி நம்ம வைக்கிறோங்களா, அது பாருங்கள் ஒரு 1.5 அடி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 அடி வச்சுட்டிங்களா. இப்போ வச்சுட்டு இப்போ இங்கேருந்து தான் நம்ம தக்கையாக வந்து கட்ட ஆரம்பிக்கிறோம். புரியுதுங்களா? இங்கேருந்து தான் நம்ம தக்கையாக வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கட்டுறோம். ஆமாம், இவ்வளோ நம்ம பொறுமையாக எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஒரு சிலராண்ட காசு இருக்கும், ஒரு சிலராண்ட காசு இருக்காது. ஒரு சிலராண்ட வந்து பார்த்திங்கன்னா காசு இல்லாதவங்க சரி வலையை வாங்கி நம்மளே கட்டி பார்க்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஆமாம், காசு கொடுத்து வாங்கணும்னு இப்போ அவசியம் கிடையாது. காசு இல்லாதவங்க நம்ம அங்கே வீட்டு பக்கத்துலேயே ஒரு 4 கிலோ 5 கிலோ வலையை வாங்கி நம்மளே வந்து பார்த்திங்கன்னா கட்டுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அப்போது நம்ம இந்த மாதிரி வீடியோலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஐடியா வரும், வலை கட்டுறதுக்கு நான் ஐடியா வரும். ஆனால் இதில் கொஞ்சம் மிஸ் ஆனால் கூட நீங்கள் வாங்குகிற பொருள் மொத்தமே வேஸ்ட்டாக போயிடும். அதே நான் சொல்லிக்கிறேன். என்னடா இது இவ்வளோ எல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் தெரியும் இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு பார்க்காதீங்க. சீரியஸாக தான் சொல்கிறேன். நம்ம எதனா கொஞ்சம் இதில் மிஸ்டேக் பண்ணிட்டா கூட வலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக வந்து அளவு வந்து வராது. ஓகேங்களா? கயிறு வந்து ஏற்றமோ இறக்குமோ அந்த மாதிரி லைனில் வந்து மாட்டிக்கும் வலை வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், வலை வந்து கீழே வந்து கோஸாக வந்துடும், கிராஸ் ஆகிடும் வலை வந்து பார்த்திங்கன்னா. அந்த மாதிரி வலை வந்து நமக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக உன்னிப்பாக பார்த்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா ஓரளவுக்கு நீங்கள் கற்றுக்கலாம். வலையை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வாங்கும்போது கொஞ்சம் சின்னதாக ஒரு 1 கிலோ 2 கிலோ வலை வாங்கி கட்டி பாருங்கள். அப்போ உங்களுக்கு கரெக்டாக வந்ததுனாக்கா நீங்கள் அடுத்தது போடலாம். பெரிய வலை கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து போடலாம். ஆமாம், இதிலே ஒரு சில விஷயம்லாம் நம்ம சொல்லாமல் விட்டுக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது நான் இப்போ சொல்லாமலாம் மறந்துட்டு இருக்கலாம், அதுக்காக சொல்கிறேன் நான். இங்கே பாருங்கள், வலையை வந்து கட்டியாச்சு. வலையை எடுத்துன்னு வந்து வெளியே போட்டாச்சு. இப்போ இந்த வலை வாங்குறதுக்கு ஆள் வராங்க. புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆள் இல்லை என்கிட்ட. இல்லைன்னா வலையை வந்து நம்ம வந்து ரோட்டில் வந்து அழகாக விரித்து காட்டியிருப்பேன். ஆள் யாரும் இல்லாததுனால நான் ஒருத்தரை வீடியோ எடுத்துன்னு இருக்கிறேன். அதுக்காக பார்த்திங்கன்னா வலையை வந்து பிரித்து காட்ட முடியல. புரியுதுங்களா? நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். அங்கே பாருங்கள், ஈயம் எப்படி போட்டுருக்குது, தக்கை போட்டுருக்குது, இதெல்லாம் காட்டுறேன். பாருங்கள், வலை வந்து பார்த்திங்கன்னா இது 55 அடி வலை வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 20 அடி ஹைட்டு. வலையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 5500 ரூபா வரும். இந்த வலையோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், அதோ பாருங்கள், அவங்க வந்துட்டாங்க. வந்த வாசிலேருந்து அவங்க வந்திருக்காங்க நண்பா. ஆமாம், இது லாஸ்ட்டில் அது வராங்க பாருங்கள், வண்டி எடுத்துக்கின்னு.
அவங்களே வண்டி எடுத்துன்னு வந்து நமக்கு நம்ம சென்னையில் வந்து அவங்களே வந்து வாங்கின்னு போயிட்டாங்க. சென்னை பக்கத்தில் நம்ம ஊர் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர், சென்னை பக்கத்தில். ஆமாம், திருவள்ளூரில் மணவாள நகர் அங்கே எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா. ஆமாம், வந்துட்டாங்க, அவங்களே வாங்கி. சொல்லுங்கண்ணா, எந்த ஊரில் இருந்துண்ணா? கொஞ்சம் கிட்ட வேணாம். பாய் காட்டு குட்டியா, பாய் காட்டு. பாய், அடுத்த வாட்டி வரேன் சொல்லு.
அடுத்த வாட்டி வரேன்னு சொல்லு.
<laughs> கிட்ட வேணாம்.
வந்தவாசி.
ஆ, எங்கண்ணா வந்து வலை வாங்குறீங்க?
வந்தவாசி.
வந்தவாசிங்களா?
ஆமாம் ஆமாம்.
யூடியூப்பில் பார்த்து தானே வலை வாங்குனீங்க? வலை நல்லா இருக்குதுங்களா?
ஆ, நல்லா இருக்குண்ணா.
சரிண்ணா, ஓகேண்ணா.
நல்லா இருக்கு.
உங்கள் பேருண்ணா?
பாபு.
பாபுங்களா? அவர் உங்கள் பேருண்ணா?
முத்துண்ணா. முத்து.
பாபு முத்துங்களா? முத்து பாபு. சரி சரி, ரைட்டு, ஓகே. வாங்க, அடுத்த வாட்டி வாங்கண்ணா, இன்னும் கம்மி ரேட்டில் பண்ணி தரலாம்.
கண்டிப்பாக வரணும். கண்டிப்பாக. சரிண்ணா.